யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீஷ்டதனுஷ்டாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சுக்ல சதுர்த்தி. இந்த தனுர் மாதத்தில் வர வளர்ப்பிறை சதுர்த்தி தான் வந்து சுக்ல சதுர்த்தி அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். இந்த சுக்ல சதுர்த்தியில் நம்ம வழிபடுறதுனால என்னென்ன பலன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றத முதல்ல கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டுள்ள சங்கடங்கள் நிச்சயமாக வரவே வராது. அப்படியே கர்மவினையின் காரணமாக பிரச்சனைகளை சங்கடங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய மனோபக்குவம் மனதைரியம் உங்களிடத்தில் எப்போதும் இருக்கும். இது ஏன் இதெல்லாம் நம்மளுக்கு வரும் இருக்கும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா, சதுர்த்தி அன்று விநாயகரை வழிபாடு செய்து வந்தால் விநாயகரது வழிபாட்டிற்கு அப்படி ஒரு மகிமை. எல்லோரும் இஷ்ட கடவுளாக இருக்கும் விநாயக பெருமானை இன்றைய தினம் சதுர்த்தி நாளில் சிறப்பான முறையில் நாம் எப்படி வழிபாடு செய்வது என்பதை பற்றி சிறிய வழிபாட்டு முறையை தான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள போகின்றோம். என்ன இது பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரத்யேகமான வழிபாட்டு முறையை இப்போது நாம் தெரிந்து கொள்ள போகின்றோம். உங்கள் வீட்டில் பூஜை அறையில் இன்னைக்கு சாயங்காலம், அதாவது இந்த சதுர்த்தி சாயங்காலம், இந்த சுக்ல சதுர்த்தி சாயங்காலம், அநேகமாக இந்த வீடியோ 2 நாளைக்கு முன்னாடி வந்துடும். அந்த சுக்ல சதுர்த்திக்கு சாயங்காலம் 6 மணிக்கு உங்கள் பூஜை அறையில் வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். விநாயகருக்கு எப்படி இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம்? விநாயகருக்கு ரொம்ப பிடித்தமான அருகம்புல் சிறிதளவு எடுத்துக்கொண்டு அந்த பூஜை அறையில் வைத்து கொள்ளுங்கள். எப்போதும் போல பூஜை அறையை சுத்தம் செய்து வழி விட்டு விநாயகரின் திருவுருவ படத்திற்கோ அல்லது விக்கிரகத்துக்கோ மற்ற தெய்வங்களின் படத்திற்கு பூக்கள் அலங்காரம் செய்து தீபம் ஏற்றி, தீபம்ன்றது விளக்கு, விளக்கு ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். பூஜை அறையில் அமர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வலது கையில் சிறிதளவு அருகம்புல் 1 ரூபாய் நாணயம், அருகம்புல்லோட 1 ரூபாய் நாணயம் எடுத்து கையில் வச்சுக்கோங்க. மூடிக்கொண்டு விநாயகரை மனதார நினைத்து கொண்டு உங்கள் வீட்டில் எல்லா வளம் நலம் ஐஸ்வர்யம், ஆரோக்கியம் எல்லாமே பெருகிறதுக்கு வேண்டிக் கொண்டு சொல்ல வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த மாதிரி வந்து எனக்கு வீட்டில் ஏற்பட்டிருக்க காரிய தடையாக இருக்கட்டும், எந்த விதமான தடையாக இருந்தாலும் அந்த தடையெல்லாம் நீங்கி வாழ்க்கையில் அடுத்த லெவல் போகிறதுக்கும் திருமண தடை நீங்கிறதுக்கும் நீங்கள் அந்த அருகம்புல்லோடு ஒரு ரூபா வச்சுக்கிட்டு உங்கள் வீட்டிலேயே இருக்க விநாயகருக்கு வேண்டி பிரார்த்தனை பண்ணுங்கள். அந்த மாதிரி நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது உங்களை சுற்றி இருக்க எதிர்மறையாக எந்த வேண்டுதலையும் இன்னொன்று சொல்லுவோம், உங்களை சுற்றி இருக்க பேட் வைப்ரேஷன் போயிடும். அதே போல் இதில் எதிர்மறையாக எந்த வேண்டுதலையும் வைக்க வேண்டாம். அதாவது எதிர்மறைனா என்னை வந்து எனக்கு இவன் துரோகம் பண்ணிட்டான், அவனை நீ ஏதாவது பண்ணு அப்படின்றது தான் எதிர்மறை. அந்த எதிர்மறை வேண்டுதல் நம்ம இதில் வைக்கக்கூடாது. எனக்கு இவ்வளோ கஷ்டங்கள் உள்ளது, நிறைய கடன் உள்ளது, அதை எப்படி சமாளிக்கப் போகின்றேன் என்று வருத்தப்படாதீர்கள். மனநிறைவோடு சந்தோஷமாக வாழ்க்கையின் முன்னேறுவதற்கு வாழ்க்கையில் வளர்ச்சிக்கு என்ன தேவையோ அனைத்தையும் அந்த விநாயகரிடம் கேளுங்கள். இப்போ நீங்கள் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை ஃபுல்லாக வந்து அந்த விநாயகர்கிட்ட கேட்டு மனசார பிரார்த்தனை பண்ணணும். எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையில் அருகம்புல்லை எடுத்துக்கோங்க. அந்த அருகம்புல்லோட ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்துக்கொண்டு என்ன கையை மூடிக்கோங்க. மூடிட்டு ஓம், நான் இப்போ சொல்கிற மந்திரம், ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமக, ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமக, ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமக. இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை வந்து ஜபித்து கொண்டு வாருங்கள். கண்டிப்பாக இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை ஜபித்து கொண்டு வரும்போது உங்களை சுற்றி இருக்கிற அந்த பயம், அந்த ஒரு ஃபியர் எதுவுமே இருக்காது, எல்லாமே நீங்கிடும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கிடைக்கும். இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அதே போல் வந்து நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த லெவல் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றது வந்து புராணத்தில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை நீங்கள் நம்பிக்கையோட ஆராதனை செய்து நீங்கள் வேண்டிக் கொண்டு வந்தீங்கன்னால் கண்டிப்பாக நடக்கும். அந்த அருகம்புல்லை அப்படியே என்ன பண்ணிடுறீங்க, நீங்கள் விநாயகரோட திருவுருவப்படம் இருந்தாலும் சரி, விநாயகரோட விக்கிரகம் இருந்தாலும் சரி, அவரோட பாதத்தில் வந்து அந்த அருகம்புல்லை சமர்த்திருங்க. அவர் அப்போ பாதத்தில் அந்த அருகம்புல்லை சமர்ப்பித்த பின், அதாவது சமர்ப்பித்த பின்ன வந்து ஒரு தூப தீபம் பூஜைக்கு வந்து ஒரு தூப ஆராதனை, தீப ஆராதனை இது ரெண்டுத்தையும் காட்டி பூஜையை நிறைவு செஞ்சுட்டு செய்து கொள்ளுங்கள். முடிந்தால் பூஜை முடித்துவிட்டு அந்த 1 ரூபாய் நாணயத்தை கொண்டு போய் விநாயகர் கோவிலில் உண்டியலில் போட்டுவிடலாம். முடியாதவர்கள் நீங்கள் எப்போது கோவிலுக்கு சென்றாலும் அப்போது அந்த 1 ரூபாய் நாணயத்தை போடுங்கள். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை போட்டுருங்க அப்படின்றது வந்து நம்ம கூட இருந்தவங்களே சொல்லியிருக்காங்க. அதே போல் சதுர்த்தி அன்று காலையில் நீராடி விநாயகர் கோவிலுக்கு சென்று 11 முறை வலம் வந்து வணங்க வேண்டும். இந்த 11 முறை சுற்றும் போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த 11 முறை நீங்கள் சுற்றும் போது கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு சுற்றணும். இந்த 11 முறை சுற்றும் போது கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணி சுற்றணும். சுற்றும் போது யார்கிட்டையும் பேசக்கூடாது. முதல்ல திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் யார்கிட்டையும் பேசாமல் சுற்றணும். நீங்கள் யார்கிட்டையும் பேசாமல் ஒரு 11 முறை நீங்கள் கண்டிப்பாக சுற்றுங்க. உங்கள் பிரார்த்தனையை வந்து வச்சுக்கிட்டு கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து நிறைவேறும். அதே போல் அருகம்புல், வெள்ளை எருக்கு ஆகியவை இவற்றை மாலையாக தொடுத்து விநாயகருக்கு சாத்தி வழிபடலாம். நீங்கள் வந்து அருகம்புல்லை வந்து மாலையாக கொடுக்கலாம், வெள்ளை எருக்கு வந்து முடிஞ்சால் மாலையாக கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கொடுத்து வழிபட்டு கொண்டு வந்தீங்கன்னா நல்ல சுபிக்ஷமே இருக்கும், சுபிக்ஷமே கிடைக்கும். வாழ்க்கையில் அடுத்த முன்னேற்றங்களை வந்து தரக்கூடிய ஒரு தான். அதே போல் நைவேத்தியமாக அவருக்கு என்ன படைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவல், பொரி, நாவலப்பழம், கொய்யா, பேரிக்காய், கொழக்கட்டை, சுண்டல் ஆகியவை எவற்றை விநாயகருக்கு படைக்கலாம். முடியாதவர்கள் பால், பழம், அவல், பொரி, சர்க்கரை போன்றவை நைவேத்தியமாக படைக்கலாம். அதே போல் விநாயகருக்கு படைத்த பிரசாதங்களை மட்டும் இரவு உணவாக உட்கொள்வது சிறப்பு. இதே மாதிரி வந்து இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, நாள் முழுவதும் விநாயகர் நாள் முழுவதும் விரதம் இருந்து முடியாதவர்கள் பால், பழங்கள் உணவாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி வந்து சுக்ல சதுர்த்திக்கும் வந்து இது பண்ணியிருக்கோம் பதிவு. தயவு செஞ்சு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து சொல்கிற அந்த நீங்கள் கொடுக்குற ஒரு லைக்கும் அதே போல் வந்து நீங்கள் போடுற அந்த கமெண்ட்டும் தான் வந்து நம்ம சேனலுக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.